அம்மா அங்க பாரு வானத்தை, மழை பெய்யற மாதிரி இருக்கு, வா சீக்கிரமா கூண்டுக்குள்ள போகலாம், இல்லைன்னா நம்ம நனைஞ்சிருவோம் அப்படின்னு அந்த குட்டி சிட்டுக்குருவி சொல்ல, எனக்கு தெரியாதா, இப்பெல்லாம் மழை வராது, மழை எப்ப வரும் எப்ப வராதுன்னு என்ன விட உனக்கு தெரியுதா? நல்ல வெயில் அடிக்குது, மழை வரும்னு சொல்ற, அதெல்லாம் வராது, அந்த மரத்துல இருக்கிற பழத்தை போய் பறிச்சிட்டு வருவோம் வாயின்னு அம்மா சிட்டுக்குருவி சொல்ல, நான் சொன்ன நீ கேட்கவே மாட்டியா, போம்மா உள்ளன்னு கட்டாயப்படுத்தி அந்த குட்டி சிட்டுக்குருவி தனது அம்மாவை தனது கூண்டிற்குள் தள்ளி அதுவும் உள்ளே போய் அடைந்து கொண்டது. அவர்கள் உள்ளே சென்ற சிறிது நேரத்திற்கெல்லாம் மிகப்பெரிய புயல் வந்தது. அதைத் தொடர்ந்து இடியும் மின்னலும் மிகப்பெரும் மழையும் வந்தது. அதனை பார்த்து அம்மா சிட்டுக்குருவிக்கு ஆச்சரியம்தான். ஆமா, எப்படி நீ கண்டுபிடிச்ச மழை வரும்னு என்று அம்மா சிட்டுக்குருவி கேட்க, அம்மா தூரத்துல கருப்பா ஒரு மேகம் இருந்தது, அதை பார்த்துதான் கண்டுபிடிச்சேன்னு சொல்ல, நான் கூட இதை கவனிக்கலையே, பரவாயில்ல என் புள்ள என்னை விட திறமைசாலியா இருக்க, இதை விட எனக்கு மகிழ்ச்சி இந்த உலகத்துல வேற என்ன, இந்த பிறவியில வேற என்ன என்று சொல்லி தனது குழந்தை சிட்டுக்குருவியை அணைத்து முத்தமிட்டது அம்மா சிட்டுக்குருவி.